அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல். பொதுவா கோவில்கள்னாலே பிரசாதங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். பழனினா பஞ்சாமிர்தம், திருப்பதினா லட்டு, அந்த மாதிரி. ஆனா மஞ்சு சாக்லேட்டை பிரசாதமா கொடுக்குற கோயில் எங்க இருக்குன்னு தெரியுங்களா? கேரளாவில் இருக்கக்கூடிய ஆழப்புழாங்கிற இடத்துல தாங்க இந்த முருகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த முருகர் கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் ஒரு ஆறு வருஷம் பின்னாடி போகணும். இது ரொம்ப பழமையான கோவில் தான். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் சிறுவன் இந்த கோவில் இருக்கக்கூடிய மணியை ஓயாம அடிச்சுக்கிட்டு இருந்ததாகவும், அதனால அவங்க பெற்றோர் கோவப்பட்டு அவனை திட்டினதாகவும், ராத்திரி முழுவதுமே அவன் தூங்காம முருகா முருகான்னு முருகனுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. உடனே மறுநாள் காலையில அதே கோயிலுக்கு அந்த சிறுவனை கூட்டிட்டு போனாங்களாம். அந்த நேரத்துல அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர் சொன்னாராம், முருகனுக்கு நீங்க ஏதாவது படைக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிறுவன் ஓடி போய் மஞ்சள் சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து, இந்தாங்க இதை படையல் கொடுங்கன்னு சொன்னாராம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பையனுடைய காய்ச்சல் குறைஞ்சு போச்சாம். அதுல இருந்து அந்த கோவிலுக்கு நிறைய பேர் பக்தர்கள் என்ன பண்ணாங்களா, மஞ்சள் சாக்லேட்டை மாலையாகவும் காணிக்கையாகவும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் எடைக்கு எடை மஞ்சள் சாக்லேட் போடுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா அந்த முருகருக்கே மஞ்சு முருகர்னு பேர் வந்துருச்சாம். அது போல தாங்க வாழ்க்கையில கடவுள்கள் எல்லாமே ஒண்ணுதான், பிரார்த்தனைகள் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாகவும் நிறைய சுவாரஸ்யங்களும் இருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய எங்களோட வீடியோல இது போன்ற வித்தியாசமான ஆன்மீக தகவல்களையும் உங்களுக்கு நாங்க சொல்றோம். நன்றி, வணக்கம்.